இத பேசுறதுக்கு என்ன உங்களுக்கு டைம் இல்ல? சொல்லுங்க. ஆ தமிழ், இத சொல்றதுக்கு உங்ககிட்ட டைம் இல்லையா? ம். தமிழரோட மரபு என்ன? ஒரு மக்க மனுஷர ஒரு மக்க மனுஷர நம்ம நேர்ல பார்க்குறோம், ஃபோன்ல ப பேசுறோம், இல்ல இந்த மாரி லைவ்ல வர்றோம்னா, நம்மளோட தமிழர் மரபு என்னது? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? அவ்வளோதான். நீங்க மாதிரி சிரிச்சுக்கிட்டே கூட இந்த மாரி கேள்வி கேட்கும்போது, இப்ப என்ன மாரி சூழ்நிலை யாரோ ஒரு லேடியோ, ஒரு ஜென்ஸோ மனசுல ஆயிரம் வலி வேதனை இருக்கலாம். நீங்க சிரிச்சுக்கிட்டே, "எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி விடுங்க பார்த்துக்கலாம்." அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லி பாருங்களேன். அவங்க மனசுல ஆயிரம் வலி வேதனை இருந்தாலும் பரவால்லப்பா, நம்ம கிட்ட கூட முகம் குடுத்து சிரிச்சு பேசுறதுக்கு ரெண்டு பேர் கடவுள் வச்சிருக்காரு அப்படின்னு நெனப்பாங்கல்ல. ஐயோ! மன்னிச்சுடுங்க மேடம். ம். மன்னிப்பு கேட்கக்கூடாது. சாரி சொல்லக்கூடாது, தேங்க்ஸும் சொல்லக்கூடாது. சரியா? ம். சும்மா வர்றது, டைம் இல்லன்றது, வெளியே நின்னு எட்டி பாக்கி போ ஓடிற வேண்டியது. சரியா? இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, என்னோட லைவ்ல இப்பவே கிட்டத்தட்ட இருநூறு, முந்நூறு, இருநூறு பேருக்கு மேல பார்த்துருப்பாங்கன்னு நெனைக்கிறேன். ஸ்க்ரீன்லயே பத்து பேர், எட்டு பேர் இருந்துகிட்டே இருக்காங்க. ஆனா லைக் பண்றதுக்குலாம் அவங்களுக்கு மனசு வரல. ஆ உள்ள வந்து வைஷு எப்படிம்மா இருக்க? அப்படின்னு கேட்கறதுக்கும் அவைங்களுக்கு மனசு இல்ல. உள்ள வந்து பேசுற நீங்களாவது எப்படி இருக்கீங்கன்னு கேட்பீங்கன்னு பார்த்தா டைம் இல்லையாமே. வேணா இப்படி ஒண்ணு பண்ணலாம் தமிழ். நீங்க எவ்வளவு நேரம் டைம் இல்லன்னு நினைக்கிறீங்களோ, அந்த டயத்த வேணா இப்படி திருப்பி வச்சுக்கிடுவோமா? பத்து நிமிஷம் திருப்பி வச்சுக்கிடுவோம். சரி, சரி லைக் போட்டாச்சு பாத்தியா? அட கடவுளே! முருகா! நான் சாப்பிட்ட சோறு எனக்கு செமிச்சிரும் போல. இவ்வளவு தொண்டச்சீவன குடுத்ததுக்கு அப்புறம் போட்டாச்சு போட்டாச்சுங்க. உள்ள வரும்போதே லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ண தெரியாது. இதுவும் தமிழர் மரபு தான். என்னப்பா! உங்க பள்ளிக்கூடத்துல இதெல்லாம் சொல்லிக் குடுக்கலையா? படிச்சீங்களா இல்லையா? ம். படிச்சீங்களா இல்லையா? அழுவாதீங்க. என்னைய பார்த்தா அழுவுற மாரி இருக்கு. இந்நேரக்கும் ஒருத்தன் பட்டன கழட்டு நைட்டி சூப்பர்ன்னுகிட்டு இருந்தான். அதுக்கே அழுகல. நீ உங்க கமெண்ட்டுக்கா நான் அழுவ போறேன். தமிழ் அங்க இனிய நண்பர்கள் வணக்கம் ஐயா வாங்க. சரி சரி சொல்லுங்க தமிழ். சாப்பிட்டீங்களா? அ அநேகமா இது உங்களுக்கு நீங்க தமிழ்நாடா இருந்தா உங்களுக்கு இதுக்கு லஞ்ச் பிரேக் டைமா இருக்கலாம். சாப்பிட்டீங்களாப்பா? எப்படி இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படி இருக்கு? இன்னைக்கு ஒரு நாள். அப்புறம் நாளைக்கு லீவு தானே. நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா வேல பாருங்க. ம். நான் சாப்பிட்டேன்ப்பா. நான் காலை சாப்பாடும் சாப்பிடாம, மத்தியான சாப்பாடும் இல்லாம ரெண்டும் கெட்டா நேரத்துல சோற வச்சு கொதிக்க கொதிக்க தின்னுட்டு உக்காந்துருக்கேன்.
என்ன செய்யன்னு தெரியல. எங்கிட்டு போகணும்னு தெரியல. பள்ளிக்கூடம் படிப்பு மட்டுமே சொல்லி தருவாங்க. ஐயா, பள்ளிக்கூடத்துல சொல்லிக் குடுத்துருப்பாங்க. தமிழர் பண்பாடு, ஆ தமிழர் கல்ச்சார் கலாச்சாரம் இதுல எல்லாம் வந்திருக்கும். விருந்தோம்பல், அப்புறம் உபசரித்தல், அது ரெண்டும் ஒண்ணுதான். அப்புறம் வந்து அதெல்லாம் சொல்லிக் குடுத்துருப்பாங்கய்யா. நீங்க வேற ஐயா ஐயா. எட்டாம் கிளாஸு படிக்கும்போது, நீ படிச்சது போதும்னு டீச்சர் என்னை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. போச்சு. எட்டாம் கிளாஸேவா? சரி, எட்டாம் கிளாஸ் பாஸா ஃபெயிலா? ஏன்னா நானா நான் பன்னெண்டாவது பாஸு. நான் இரண்டாம் வகுப்பு ஃபெயிலு. ஐயா, இரண்டாம் வகுப்பு ஃபெயிலுக்கே இப்படி பேசுறீங்க. நல்லா கமெண்ட் போட்டிருக்கீங்க. சூப்பருங்க ஐயா. மூன்றாவது அவதாரம் வாங்க, வணக்கம். ஆ நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் இனிய நாளாக நல்லா இருக்கணும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நாளைய பொழுது நல்ல பொழுதாகவே விடியட்டும். இனி வருகின்ற நாட்கள் அனைத்துமே அ பிரபஞ்சத்தில் இருந்து வருகிற ஆற்றல் வாழ்நாள் முழுவதும் உங்கள் குடும்பத்திற்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். உங்களுக்கான நல்ல நேரம் இனி உங்கள் பக்கமே நல்லதே நடக்கும். ஐயா நன்றி. வாங்க. ஐயா சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? அ எப்படி இருக்கீங்க? எட்டாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதி எழு ஓ! எட்டாம் கிளாஸ் எழுதல. அதானே. எப்படி டக்கால்ட்டி வேல பண்றீங்க? எங்க ப ஃபெயிலா போனத மறைக்கிறதுக்கு எட்டாம் கிளாஸ் எழுதல. இது நல்லா இருக்கே இந்த ஐடியா. எட்டாம் கிளாஸே எழுதலையாம்ல? இப்படி பதில் சொன்னீங்கன்னா, நீங்க பாஸா ஃபெயிலான்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆமா, எட்டாம் கிளாஸ்லயே அடிச்சு பத்துற அளவுக்கு என்ன பண்ணீங்க? எட்டாம் கிளாஸ்லயே விரட்டி அடிக்கிற அளவுக்கு என்ன சாமி பண்ணீங்க?